Welcome பண்ணுறதே ஒரு பிரம்மாண்டமாக தான் இருக்கும். இந்த இடத்துல உங்களுக்கு பியூட்டிஃபுல்லாக டிவி யூனிட் வச்சிருக்காங்க. டைனிங் ஏரியா தனியாக செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்க. நீங்கள் பாருங்க, இங்கே வாங்களேன், ஃபுல்லாகவே ஒரு ரெசிடென்ஷியல் ஏரியா தான். இப்போ நான் லைட்டே போடலை, உங்களுக்கு நல்ல வெளிச்சமாக இருக்குது. இங்கே பாருங்க, வாட்டர் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல ஸ்டடி டேபிள் மாதிரி நீங்கள் வச்சுக்கலாம். இப்போ லேப்டாப்லாம் வச்சு ஒர்க் பண்ணுறீங்கன்னா இங்கே அழகாக வச்சுக்கலாம். ஃபுல்லாகவே மாடுலர் கிச்சன் தாங்க உங்களுக்கு. எல்லாமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. இந்த லொக்கேஷன் தாங்க மெயின் அட்வான்டேஜ். தாம்பரம், Chrompet, பல்லாவரம் இதெல்லாம் தாண்டி கிளாம்பாக்கம் வந்து நீங்கள் ஃபிஃப்டீன் மினிட்ஸில் ரீச் ஆகலாம். அதே மாதிரி ஏர்போர்ட்டையும் நீங்கள் ஃபிஃப்டீன் மினிட்ஸில் ரீச் பண்ணிக்க முடியும். எல்லாத்துக்கும் ஒரு சிட்டியில் இருக்கிற மாதிரி ஒரு வீடு தாங்க இந்த வீடு.
ஸோ ஒரு ஃப்ளோருக்கு பார்த்தீங்கன்னா நாலு வீடு, ரெண்டு டூ பெட்ரூம் இருக்கும், ரெண்டு த்ரீ பெட்ரூம் இருக்கும்.
என்ன ப்ரைஸ் கொடுக்குறீங்க சார்? இப்போ நம்ம கூட பார்த்தீங்கன்னா விஜிகேலேருந்து இம்ரான் சார் தான் இருக்காங்க. அவரை welcome பண்ணிட்டு அவர்கிட்ட இந்த ப்ராஜெக்ட், கம்பெனி, லொக்கேஷன் எல்லாமே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஹாய் சார், எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கு. நீங்கள் எப்படி இருக்கீங்க?
சூப்பர் சார். சொல்லுங்க, உங்க கம்பெனி, இதோட லொக்கேஷன், ப்ராஜெக்ட் பத்தி எல்லாமே டீட்டெயிலாக சொல்லுங்க.
ஓகே. ஸோ என்னோட பேர் இம்ரான் கான்.
ஓகே
நான் சீனியர் சேல்ஸ் மேனேஜராக ஒர்க் பண்ணுறேன் விஜிகே பில்டர்ஸில்.
ஓகே
ப்ராஜெக்ட் நேம் வந்து சாய் ஆர்த்திக். ஸோ இதில் மொத்தம் பார்த்தீங்கன்னா த்ரீ பாயிண்ட் ஃபைவ் டூ கிரவுண்டில் பண்ணியிருக்கோம்.
ம்
டோட்டலாக வந்து பத்தொம்போது அப்பார்ட்மெண்ட்ஸ்.
ம்
ஸோ அஞ்சு ஃப்ளோராக நம்ம பண்ணியிருக்கோம் இதில். ஸோ கிரவுண்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா கார் பார்க்கிங் ஃபுல்லாக வந்துடும் உங்களுக்கு.
ம்
First, second, third, fourth, fifth, சிக்ஸ்த்தில் வந்து நம்ம அமெனிட்டிஸ் எல்லாமே நம்ம கவர் பண்ணியிருக்கோம்.
ம் ம்
ஸோ ஒரு ஃப்ளோருக்கு பார்த்தீங்கன்னா நாலு வீடு, ரெண்டு டூ பெட்ரூம் இருக்கும், ரெண்டு த்ரீ பெட்ரூம் இருக்கும்.
ம் ம்
டூ பெட்ரூம் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஒன் நைன்ட்டி ஃபைவ்லேருந்து thousand two twenty eight maximum size வரை நம்மள்ட்ட அவைலபிள் இருக்குது. த்ரீ பெட்ரூம் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஃபோர் செவன்டீன்லேருந்து தௌசண்ட் ஃபோர் ஃபிஃப்டி எயிட்டில் வர நமக்கு அவைலபிள் இருக்குது. இப்போ நம்ம பத்தொம்போது அப்பார்ட்மெண்ட்டில் செவன் அப்பார்ட்மெண்ட் சோல்ட் அவுட்டு, இன்னும் டுவெல் அப்பார்ட்மெண்ட் வந்து இப்போ அவைலபிள் இருக்குது நம்ம.
என்னென்னலாம் அமினிட்டிஸ் கொடுத்துருக்கீங்க சார்?
ஸோ இந்த அம்யூனிட்டிஸ் பார்த்தீங்கன்னா ஒரு டென் ப்ளஸ் அம்யூனிட்டிஸ் வந்து நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம்.
ம்
ஸோ உதாரணத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா லாபி அக்சஸ் கார்டு கண்ட்ரோல் நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம்.
ம்
ஃபார் சேஃப்டி அண்ட் செக்யூரிட்டிக்கு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ உதாரணத்துக்கு ஒரு யாராவது ரிலேட்டிவ் வந்தாங்க அப்படின்னா, ஸோ அவங்க அக்சஸ் கார்டு இல்லாமல் ஸோ நீங்கள் உள்ளே வர முடியாது, கார் பார்க்கிங்லேருந்து லாபிக்கு உள்ளே வர முடியாது.
ம்
ஸோ அந்த அக்சஸ் கார்டு சிஸ்டம் வந்து நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம்.
ம்
ஸோ அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு patrol securities twenty four by seven இருப்பாங்க.
சிசிடிவி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இவி சார்ஜிங் பாயிண்ட் கொடுத்துருக்காங்க.
சிசிடிவி சர்வேலன்ஸ் கேமரா இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் டெரஸில் ஃபிஃப்த்து ஃப்ளோரில் ஒரு த்ரீ பெட்ரூமை வந்து நம்ம கட் அவுட் பண்ணிவிட்டு, ஸோ அதுக்கு பதிலாக வந்து ஓ ஓப்பன் பார்ட்டி டெரஸ் ஏரியா வந்து நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ சிக்ஸ்த்து ஃப்ளோரில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு senior citizen sitting area, yoga deck, so reflexology pathway, eight pathway, so அந்த மாதிரி அம்யூனிட்டிஸ் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம்.
ம் ம்
ஃபார் குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னா சில்ட்ரன்ஸ் ப்ளே ஏரியா வந்து கிரவுண்ட்லேயே நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம்.
இப்போ நம்ம வந்து ஒரு மாடல் ஹவுஸ் பார்க்கலாங்க. த்ரீ பிஹெச்கே பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஈஸ்ட் ஃபேஸிங்கில் இருக்குது, ப்ளஸ் சவுத் ஃபேஸிங்கில் இருக்குது. டூ பிஹெச்கே பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எல்லாமே நார்த் ஃபேஸிங் தாங்க. இன்டீரியர் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அடிஷனல் காஸ்ட் வரும், முன்னாடியே சொல்லிடுறேன். மெயின் டோரை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி டீக் வுட்ல கொடுத்துருக்காங்க. நல்லா கனமாகவே கொடுத்துருக்காங்க. டிஜிட்டல் லாக்கு தாங்க. ஒரு நாலு டைப்பாக நீங்கள் இந்த லாக்கை வந்து ஆக்சஸ் பண்ணிக்கலாங்க. பின்னு, ஃபிங்கர் பிரிண்ட்டு, அதுக்கப்புறம் கார்டு, இந்த மாதிரி சொல்லிகிட்டே போகலாம். இன்டீரியர் பாருங்க, நீங்கள் welcome பண்ணுறதே ஒரு பிரம்மாண்டமாக தான் இருக்கும். ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. ஃபால் சீலிங்கும் சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஷூ ரேக்கு எல்லாமே நீங்கள் வச்சுக்க முடியும், ஃப்ளவர்ஸ் எல்லாம். வாங்க welcome. வீடு பாருங்களேன். இன்டீரியர் நீங்கள் இதே மாதிரி வேணாலும் நான் உங்களுக்கு பண்ணி தருவாங்க. மேலே ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க. இந்த இடத்துல உங்களுக்கு பியூட்டிஃபுல்லாக டிவி யூனிட் வச்சிருக்காங்க. டைனிங் ஏரியா தனியாக செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. இது சோஃபாங்க. சோஃபாக்கு அப்படியே பேக் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பால்கனி கொடுத்துருக்காங்க. பால்கனியுமே வந்து உங்களுக்கு நல்ல ஸ்பேஸியஸாக கொடுத்துருக்காங்க. ஸ்லைடிங் டோர் தாங்க உங்களுக்கு வித் மொஸ்கிட்டோ நெட்டோட கொடுத்துருக்காங்க. நீங்கள் பாருங்கள், இங்கே வாங்களேன். ஃபுல்லாகவே ஒரு ரெசிடென்ஷியல் ஏரியா தான். டைனிங் ஏரியா பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல உங்களுக்கு சூப்பராக பண்ணியிருக்காங்க பாருங்களேன். ஏதாவது நீங்கள் திங்ஸ் வைக்கணும் அப்படின்னாலும் நீங்கள் வச்சுக்கலாம். இங்கே காமன் டாய்லெட் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல வாஷ் பேஷனு உங்களுக்கு கண்ணாடி எல்லாம் கொடுத்துருக்காங்க. வெஸ்டர்ன் கிளாசிக்ஸில் வருதுங்க. ஃபுல்லாக டைல்ஸ் வந்து ரூஃப் வரைக்குமே கொடுத்துருக்காங்க. ஷவர் எல்லாம் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் பெட்ரூம் பார்த்துடலாம். வாட்ரூம் பாருங்க, ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. ஒவ்வொன்றுமே கலர்லாம் சூப்பராக இருக்குது. இது வந்து கிரானைட்ல போட்டிருக்காங்க, அதுதான் முக்கியம். மேலே பாருங்க, ஃபினிஷிங்லாம் சூப்பராக இருக்குது. உங்களுக்கு விண்டோ கொடுத்துருக்காங்க. இதில் வந்து அட்டாச் பாத்ரூம் வெஸ்டர்ன் கிளாசிக்ஸில் வருதுங்க. சேம் அந்த பாத்ரூமில் சொன்னதாங்க, வெஸ்டர்ன் கிளாசிக்ஸில் இருக்குது. ஷவர் இருக்குது. டைல்ஸ் வந்து ரூஃப் வரைக்குமே கொடுத்துருக்காங்க. வாங்க இப்போ அடுத்து பார்த்துலாம். இது வந்து செகண்ட் பெட்ரூம்ங்க. இப்போ நான் லைட்டே போடலை, உங்களுக்கு நல்ல வெளிச்சமாக இருக்குங்க. பாருங்க, வாட்ரூம் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல ஸ்டடி டேபிள் மாதிரி நீங்கள் வச்சுக்கலாம். இப்போ லேப்டாப்லாம் வச்சு ஒர்க் பண்ணுறீங்கன்னா இங்கே அழகாக வச்சுக்கலாம். சுவிட்சஸ் கொடுத்துருக்காங்க. ப்ளக்கு மேலே லாஃப் க்ளோஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. அப்படியே வாங்க. இது வந்து கிச்சனுங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா யூபிஎஸ்ல விண்டோ, கிரில் கேட்டு, மேலே லாஃப்ட் க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாகவே மாடுலர் கிச்சன் தாங்க. உங்களுக்கு எல்லாமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. இந்த இடத்துல உங்களுக்கு கட்டிங்கன்னு தனியாக கொடுத்துருக்காங்க. சிம்னி கொடுத்துருக்காங்க. மேலே லாஃப்ட் க்ளோஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. இது வந்து பால்கனிங்க, இல்லைன்னா சர்வீஸ் ஏரியான்னு சொல்லலாம். ஏன்னா வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கு ப்ரொவிஷன் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. சுவிட்சஸ் கொடுத்துருக்காங்க. இதுதான் வந்து மாஸ்டர் பெட்ரூம்ங்க, மெயினான பெட்ரூமு. உங்களுக்கு அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. பாத்ரூம் நல்ல ஸ்பேஸ் இருக்குது. சேம் எல்லா பாத்ரூமும் சொன்னது ஒரே மாதிரி தான். நல்ல பெரிய பெட்ரூமுங்க. உங்களுக்கு ஜன்னலே பாருங்க, மிகப்பெரிய இதை கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல ட்ரெஸ்ஸிங் டேபிள் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க பாருங்களேன். லேடிஸ்க்கு ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி இங்கே வார்ட்ரூப் வந்து செட் பண்ணி கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. சார், இவ்வளோ நேரம் இந்த ப்ராஜெக்ட் பற்றி டீட்டெயில் சொல்லியிருந்தீங்க. இந்த ப்ராஜெக்டோட எக்ஸாக்ட் லொக்கேஷன் என்ன, கனெக்டிவிட்டி, ஹைலைட்டான விஷயங்கள்லாம் சொல்லுங்கள் சார்.
ஸோ நம்ம ப்ராஜெக்ட் நேம் வந்து நம்ம சாயார்திக். நம்ம ப்ராஜெக்ட்டு கணபதி காலனி ஈஸ்ட் தாம்பரத்தில் நம்ம ப்ராஜெக்ட் வந்து லொக்கேட் ஆகிருக்கு.
ம் ம்
ஸோ இந்த லொக்கேஷன் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு த்ரீ அப்ரோச் ரோடு வந்து நம்ம ஈஸியாக நம்ம ப்ராஜெக்ட் வர்றதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது.
ஓகே.
ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா தாம்பரம் வேளச்சேரி மெயின் ரோடு.
ம்
ஸோ இதில் ஜோடியாக் ஷோரூம் இருக்கும்.
ஓகே.
அதுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேலையூர் போலீஸ் ஸ்டேஷன் இருக்கும். ஸோ அது பக்கத்தில் ஒரு ஜஸ்ட் ஒரு செவன் ஹண்ட்ரட் மீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே நம்ம ப்ராஜெக்டை ரீச் பண்ண முடியும். செகண்ட் பார்த்தீங்க அப்படின்னா தாம்பரம் ஃப்ளைஓவர்லேருந்து தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷனை தாண்டி ஃபஸ்ட்டு லெஃப்ட் எடுக்கும் போகும்போது உங்களுக்கு பாரத மாதா ஸ்ட்ரீட் வரும்.
ம்
ஸோ அதுலேருந்து வால்மீகி ஸ்ட்ரீட் வழியாக ஜஸ்ட் ஒரு டூ கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் நம்ம ப்ராஜெக்டை வந்து நம்ம ரீச் பண்ண முடியும்.
ம் ம்
மூணாவது பார்த்தீங்க அப்படின்னா எம்எம்டிஏ பிரிட்ஜு.
ம்
ஸோ பல்லாவரத்துக்கு அடுத்து எம்எம்டிஏ பிரிட்ஜு வரும். ஸோ அந்த எம்எம்டிஏ பிரிட்ஜ் வழியாக வந்தீங்க, சிட்லப்பாக்கம் வழியாக வரும்போது வரதராஜர் தேட்டர்லேருந்து ஜஸ்ட் ஒரு ஒன் பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் நம்ம ப்ராஜெக்ட் வந்து ஈஸியாக வந்துடலாம்.
சிட்லப்பாக்கம் இல்லையா? என்ன ப்ரைஸ் கொடுக்குறீங்க சார்?
இப்போ டூ பெட்ரூம் பார்த்தீங்க அப்படின்னா one crore ten lakhs.
Three B H K?
Three B H K வந்து one crore twenty five lakhs வருது சார்.
என்ன அப்ரூவ்டு சார் இது?
இது வந்து சிஎம்டிஏ அப்ரூவ்டு.
C M D A approved.
ஆமாம்.
இப்போ நீங்கள் சைட்டை அவங்க பார்க்கணுன்றா பிக்கப் ட்ராப் கொடுக்குறீங்களா?
ஸோ இதில் வந்து நம்ம பிக்கப் அண்ட் ட்ராப் வந்து நம்மளே ப்ரொவைட் பண்ணுறோம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இதனுடைய ஹைலைட் என்ன அப்படின்னா ரெடி டு ஆக்குபைட். இது சிஎம்டிஏ அப்ரூவ்டில் வந்து கவர் ஆகுது. ரெரா அப்ரூவ்ட்லேயும் நம்ம ப்ராஜெக்ட் இருக்கிறதுனால ஒரு பதினஞ்சு பேங்க்கோட டைஅப் வச்சுருக்கோம்.
ம் ம்
ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம எஸ் ஆமாம்.
பேங்க் அப்ரூவ்டு ப்ராஜெக்ட்.
ஸோ அதனால் நைன்ட்டி பர்சன்டேஜ் பேங்க் லோன் வந்து நம்ம வந்து அப்ரூவ் பண்ணி கொடுத்துடலாம்.
ம்
உங்கள் கையில் வந்து ஜஸ்ட் டென் பர்சன்டேஜ் வந்து நீங்கள் கையிலேருந்து போட்டால் போதும்.
ஸோ இவ்வளோ நேரம் இந்த வீடை பற்றி, இந்த ப்ராஜெக்ட் பற்றி டீட்டெயில் நம்ம சொல்லிட்டோங்க. இந்த லொக்கேஷன் தாங்க மெயின் அட்வான்டேஜ். தாம்பரம், Chrompet, பல்லாவரம் இதெல்லாம் தாண்டி கிளாம்பாக்கம் வந்து நீங்கள் ஃபிஃப்டீன் மினிட்ஸில் ரீச் ஆகலாம். அதே மாதிரி ஏர்போர்ட்டையும் நீங்கள் ஃபிஃப்டீன் மினிட்ஸில் ரீச் பண்ணிக்க முடியும். எல்லாத்துக்கும் ஒரு சிட்டியில் இருக்கிற மாதிரி ஒரு வீடு தாங்க இந்த வீடு. ஈஸ்ட் தாம்பரம் சர்க்கிளில் Ready To Move ஸ்டேஜில் வீடு பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஏன்னா இந்த சரௌண்டிங்லேயே உங்களுக்கு டென் ப்ளஸ் ப்ராஜெக்ட் ஆன் கோயிங்கில் போயிட்டு இருக்கு. சப்போஸ் இண்டிவிஜுவல் ஹவுஸ் உங்களுக்கு வேணுனாலும் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். டேரெக்டாக சைட்டை விசிட் பண்ணுங்கள், டாக்குமெண்ட்ஸை வெரிஃபை பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் நான் மீட் பண்ணுறேன். Bye, thank you sir.
Thank you.